புகுந்த வீடு, புகுந்த வீடு.
தாமரை, அடுப்புல காப்பி ஊத்தி வச்சிருக்கேன், போய் வடிகட்டி எல்லாருக்கும் கூடு. ஏமா, இந்த வேலையில நான் வந்து செய்ய மாட்டேனா? நீ எதுக்கு செஞ்சிட்டு இருக்கிற? காப்பி தானடி போட்டேன், இதுல என்ன இருக்கு? எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடு போ. ஆமா, மருமக எந்திரிச்சிட்டாரா என்ன தாமரை? எந்திரிச்சிட்டாருமா, அவரும் உன்னை தான் கேட்டாரு. கொல்ல பக்கம் நிக்கிறாரு, போய் பாரு போ. சரிம்மா சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஏங்க, இந்த குமார் எதுவும் போன் பண்ணானா? எப்ப வரேன் என்ன ஏதுன்னு ஏதாவது சொன்னானா?
இல்லையே சிவகாமி, எனக்கு எதுவும் போன் பண்ணலையே.
என்னைக்கு தான் வருவான்னே தெரியல. பொண்டாட்டிக்கு பிரசவம்னு போய் ஒரு வாரம் ஆகுது. ஆடு மாடெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குமே, போய் பாப்போம்ங்கிற எண்ணமா இருக்குது. அவன் பொண்டாட்டி புள்ள பெத்தாளா இல்ல இவன் புள்ள பெத்தானான்னு தெரியல. புள்ள பிறந்துச்சா பொண்டாட்டியும் புள்ளையும் கொண்டு போய் மாமியா வீட்டுல விட்டமா வந்து வேலையை பார்த்தமான்னு இருப்பானா?
ஏண்டி, சுகப்பிரசவமா இருந்தா நீ சொல்ற மாதிரி 2 நாள் 3 நாள்ல ஒடியாந்துருப்பான். பாவம், அந்த பிள்ளையே ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு எந்திரிக்கவும் முடியாம உட்காரவும் முடியாம கிடக்குது. கூட 2 நாள் இருந்து பார்த்துட்டு தான் வரட்டும்டி. ஏன்டி அவசரப்படுற?
ஏங்க, ஆபரேஷன்னா காசு கூடல செலவாயிருக்கும். உங்ககிட்ட எதுவும் வாங்கிட்டு போனானா?
இல்ல சிவகாமி, அவன் என்கிட்ட காசுலாம் கேட்கல. நானாச்சும் இந்த நாள் செலவுக்கு வச்சுக்கன்னு கொடுத்துருக்கணும், நானும் விட்டுப்புட்டேன். நாளைக்கு போய் அவன் பிள்ளை பார்த்துட்டு செலவு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு வரேன்.
எதுக்கு? இல்ல எதுக்குங்கிறேன். அவன் உங்ககிட்ட செலவுக்கு காசு பத்தலன்னு கேட்டானா? இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கு காசை தூக்கி கொண்டு போய் கொடுக்கணும்?
ஏண்டி, அவன் நம்ம கிட்ட நாயாட்டம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான்டி பாவம். நாம கொடுக்காம யார் கொடுப்பா?
அவன் வேலை செய்யறதுக்கு தான் மாசம் மாசம் சம்பளம் தரமில்ல, அப்புறம் என்ன இது என்ன குறுக்க? ஒரு ரொட்டி பாக்கெட்டை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு பிள்ளை பார்த்தமா வந்தமான்னு இருங்க.
மாமா, இந்தாங்க காப்பி குடிங்க.
இந்த குமாரி இப்போதைக்கு வரமாட்டான் போல இருக்குது. கட்டுத்தறியெல்லாம் கூட்டி அள்ளினியா இல்லையா?
அத்தை, கட்டுத்தறியெல்லாம் கூட்டி அள்ளிட்டு ஆடு மாடுகளுக்கு பில்லும் போட்டாச்சு அத்தை.
தாமரை, அம்மா தங்கச்சிலாம் வந்திருக்கிறாங்க, போய் ஏதாவது கறி மீனுன்னு வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு குடுமா.
சரி மாமா, அவங்க மீனுனா தான் நல்லா சாப்பிடுவாங்க. நான் போய் மாமாட்ட சொல்றேன்.
ஆமாங்க, அவங்க கறி மீன்லாம் கண்ணில் பார்த்துருப்பாங்களா பாவம். இருக்கிற வரைக்கும் தினம் ஒன்னா செஞ்சு தின்ட்டு போட்டுங்க.
சிவகாமி, நீ தாமரை கிட்ட வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற மாதிரி கற்பகத்துக்கிட்டையும் ஏதாவது மூஞ்ச காமிப்பியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, உன் மனசுலயும் நல்லெண்ணம்லாம் இருக்குது.
அவங்க தான் என்ன வில்லி மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்கன்னா நீங்களுமா?
அட அட, இல்ல சிவகாமி, நான் சும்மா சொன்னேன், நீ வேற அதுக்கும் கோவப்படாத.
மாப்பிள்ள தம்பி.
அடடே வாங்கத்த, நைட்டு நல்லா தூங்குனீங்களா என்ன?
எங்க தூக்கம் வருது? கட்டாந்தரையா இருந்தாலும் நம்ம இடத்துல படுத்தோம்னா தான் நிம்மதியா தூக்கம் வரும். இடம் பேந்து படுத்தோம்னா எங்க வருது தூக்கம்?
அப்ப ராத்திரி சரியா தூங்கல.
அட ஆமாப்பா மருமகனே, நான் தூக்கம் வராம அங்கிட்டு இங்கிட்டு அலமோதிட்டு இருக்கிறேன். இந்த பவித்ரா எப்பவும் எனக்கு முன்னாலே எந்திரிச்சுக்குவா, இன்னைக்கு இன்னமும் தூங்குறா.
தூங்கட்டும் த, அந்த பிள்ளையா எத்தனை மணிக்கு எந்திரிக்குதோ அது வரைக்கும் தூங்கட்டும் விடுங்க. சரி, நான் சொன்னதை எடுத்துட்டு வந்தீங்களா என்ன?
எடுத்துட்டு வந்திருக்கேன் மருமகனே. பவித்ராவுக்கு தெரியாது, தெரிஞ்சா திட்டுவான்னு அவகிட்ட சொல்லல. என்ன மாமியாரும் மருமகனும் எனக்கு தெரியாம அப்படி என்ன ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? எடுத்துட்டு வந்தீங்களான்னு நீங்க கேக்குறீங்க, எடுத்துட்டு வந்துட்டேன்னு அம்மா சொல்லுது. என்ன விஷயம்? ஏமா நேத்து கேட்டதுக்கு என்னன்னு தெரியல, மருமகன் வர சொன்னாருன்னு சொன்னேன். தாமரை, உனக்கு தெரியாம அப்படி என்னத்தை நாங்க பேச போறோம்? பவித்ராவோட போட்டோவும் ஜாதகமும் மருமகன் எடுத்துட்டு வர சொன்னாரு, அதைத்தான் எடுத்துட்டு வந்தீங்களான்னு கேட்டாரு, நானும் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னேன். நேத்து நீ கேட்கும் போது பவித்ரா பக்கத்துல இருந்தா இல்லம்மா.
தாமரை, அதெல்லாம் உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு சொல்லுவோம், சொல்லாமலாம் உன் தங்கச்சி கல்யாணத்தை பண்ண மாட்டோம் என்ன?
ம், போங்க மாமா, உங்களுக்கு எப்பவுமே என்ன கிண்டல் அடிக்கிறது தான் வேலை. நேத்து தான் பெரிய மனுஷியான மாதிரி இருக்குது, இப்ப கல்யாண பேச்சு எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டா. காலம் எவ்வளவு வேகமா போகுது இல்ல?
தாமரை, கால நேரம்லாம் ஒரே வேகத்துல தாமா போகுது. ஓவு இல்லாம வேலை செய்யறவங்களுக்கு முயல் வேகத்துல ஓடுது. வேலை வெட்டியே இல்லாம சோத்த தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குறவங்களுக்கு ஆமை நவுந்து போற மாதிரி நவுந்து நவுந்து போகுது.
நீங்க சொல்றதும் சரிதான் மாமா.
அத்தை, வயல்ல கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் அதை பார்த்துப்புட்டு ஒரு 10 மணிக்கு வரேன். நீங்க பவித்ராவோட சாதகம் போட்டாலாம் எடுத்து வைங்க. டவுன்ல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் சொன்னாரு, இந்த கம்ப்யூட்டர் போட்டியில பிள்ளையோட போட்டா சாதகம்லாம் கொடுத்தோம்னா அதை பார்த்துப்புட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நமக்கு தகவல் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாரு. நான் போய் அது என்ன எப்படின்னு பார்த்துட்டு வரேன். வயலுக்கு போயிட்டு வரேன் முன்ன.
மாப்பிள்ள தம்பி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்கிறாதீங்கப்பா. இந்த புரோக்கர் மூலமா பார்த்தோம்னா மாப்பிள்ளையோட விவரம், வீடு வாசம் என்ன ஏதுங்கிறத நம்ம நேர்லயே கூட போய் பார்த்துக்கிறலாம். இந்த கம்ப்யூட்டர் போட்டியில என்னன்னு ஏதுன்னு எனக்கு தெரியலையேப்பா. அம்மா, அதான் மாமா இவ்வளவு தூரம் சொல்றாருல்ல, கொடுத்துதான் பாப்போமே. சரி வரலன்னா அப்புறமா நம்ம புரோக்கர் யாராவது பிடிக்கலாம், சரியா? சரி தாமரை, காலம் எப்படியெல்லாம் மாறி போச்சு பத்தியா? அப்பெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னா புரோக்கர் தான் முதல்ல தேடி பிடிப்பாங்க, புரோக்கரும் கிடைக்க மாட்டாங்க. இப்ப கம்ப்யூட்டர் போட்டியில போட்டாவோ போட்டாவே மாப்பிள்ளை வருதாமே, என்ன அதிசயம் பத்தியா? ஆமாமா, காலத்துக்கு ஏத்த மாதிரி நாமளும் மாறிக்க வேண்டியதுதான். சரி தம்பி, நீங்க வயலுக்கு போயிட்டு வாங்க.
சரிங்க அத்தை, நான் வயலுக்கு போயிட்டு வந்துடுறேன். தாமரை, கஞ்சி ஊத்தி வைமா, நான் எடுத்துட்டு கிளம்புறேன்.
மாமா, கஞ்சி ஊத்தி வெளியே திண்ணையில வச்சிருக்கேன் பாருங்க, எடுத்துட்டு போங்க.
ஓஹோ, அப்ப கொழுந்தியலுக்கு கல்யாணம் பண்ணத்தான் வர சொல்லியிருக்கானா? வீட்டுல தங்கச்சி ஒருத்தி கல்யாண வயசுல இருக்கிறா, அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணம் இல்ல. ஒண்ணுமில்லாதவளை கூட்டி கொண்டாந்து வச்சுக்கிட்டு இத்தனை வருஷமா அவளுக்கு பண்ணதே தண்ட செலவு. இப்ப அவ தொங்கச்சிக்கு வேற கல்யாணத்தை பண்ணி வச்சு நம்ம சொத்தை அழிக்க பாக்குறானாக்கும். நீங்க எப்படி அவளுக்கு கல்யாணத்தை பண்றீங்க நானும் பாக்குறேன்டி.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, அந்த சூரிய வலிக்கு சேத்துல உளுந்தது தானே, என் கண்ணை கட்டி ஆத்துல விட்டது மானே, அந்த சூரிய வலிக்கு சேத்துல உளுந்தது மானே, என் கண்ணை கட்டி ஆத்துல விட்டது மானே. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
அடியே மஞ்சுளா, இங்க பாருடி, மேற்கால வீதியில இருக்கிற சுந்தரி புருஷன் தானே அது? அட ஆமா, இது என்னடி கூத்தா இருக்குது? என் புருஷன் வேலைக்கு போறான் வேலைக்கு போறான்னு அலப்பிக்கிட்டு தெரிஞ்சா இவன் என்னடி இப்படி பாடிட்டு கிடக்குறான்?
எவடி அவ? நான் பாடிக்கிட்டும் இருப்பேன் ஆடிக்கிட்டும் இருப்பேன். இவ்வளவு நேரம் பாட்டு கச்சேரி வச்சேன். இந்தா இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வைக்க போறேன். உங்களுக்கு என்னடி வந்துச்சு? ஓடுங்கடி அங்கிட்டு.
நமக்கு எதுக்கடி வம்பு, வா நாம போவோம்.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி குடிக்க காசில்லாத கண்ணு குட்டினா.
என்ன தாமரை, ஒயர் பையெல்லாம் ரொம்ப பெருசா இருக்குது, எதுவும் கடையில வாங்க போறியோ?
அடி ஆமா சிம்ரனு, அம்மாவும் பவித்ராவும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆக்கி போடணும்ல. பவித்ராவுக்கு பெருசா ஆடு கோழிலாம் பிடிக்காது, மீன் தான் நல்லா உட்காந்து சாப்பிடுவா. அதான் போய் மீன் வாங்கிட்டு வரலான்னு போய்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அம்மாவும் பவித்ரா வந்திருக்கிறாங்களா? அப்பா உனக்கு ஜாலி தான்.
ஆமா ஆமா, ரொம்ப ஜாலி தாண்டி. உன் மாமியால பத்தி உனக்கு தெரியாதா? இந்த பவித்ரா குட்டி வேற வாய் தொடுக்கா எதையாவது பேசிக்கிட்டே இருக்கிறாடி. ரெண்டு பேரும் ஊருக்கு போற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராம இருந்துட்டா அதுவே போதும்.
பேசட்டும் விடு, ஒன்னாட்டமே இருக்கணுமா? அந்த கிழவிக்கு 4 கேள்வினாலும் நச்சுன்னு கேக்குற மாதிரியான ஆளு தான் வேணும்.
அடி போடி நீ வேற, அவ கேக்குறது சரிதான். அந்த பொம்பளை என்ன எதுவும் சொன்னுச்சுன்னா நான் எவ்வளவு வேணாலும் கேட்டுக்கிருவேன். இவங்கள எதுவும் நாக்கு மேல பல்ல போட்டு பேசுனுச்சுன்னா என்னால தாங்க முடியாது சிம்ரனு.
தாங்க முடியாம ஓ மாமியால எதிர்த்து கேள்வி கேட்டுருவியாக்கும். போடி அங்கிட்டு, எப்படித்தான் இப்படி சூடு சொரண இல்லாம இருக்கிறியோ தெரியல. நம்மளால அப்படி இருக்க முடியாதுப்பா. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா பேசிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதான் சிம்ரனோட கேரக்டர்.
ஒன்ன மாதிரி என்னாலேயே இருக்க முடியாதுப்பா. மாமியால மருமகளும் மாத்தி மாத்தி கவுத்துக்கிறீங்க. ஓ மாமியா மூக்க உடைக்க நீ பிளான் பண்றதும், ஓ மூக்க உடைக்க உன் மாமியா பிளான் பண்றதும், அடேங்கப்பா, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்களே இல்லடி.
என்னதான் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கலாய்ச்சிக்கிட்டாலும், அத்தை மாமியார் என்ன கவுக்கணும்னு நினைச்சாலும், நான் வாழக்கூடாது அழிஞ்சு போயிடணும்னு ஒரு நாளும் அந்த கிழவி நினைச்சது இல்லடி. எனக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போயிரும் பாத்துக்க.
யார் அதுங்க? அடியே தாமரை, அங்க ஆடிட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தியா?
ஆடிக்கிட்டா? எங்கடி?
ஏ டோரி கண்ணு, அந்த ஆலமரத்துக்கடியில நல்லா பாருடி.
மூர்த்தி என்ன மாதிரி இருக்குது, வா கிட்ட போய் என்னன்னு பாப்போம்.
தகிட ததுமி தகிட ததுமி தந்தானா, இதய ஒளியின் ஜதியில் எனது தில்லானா.
தகிட ததுமி தந்தானவா? அட பேதியில போறவனே, குடிக்காம இருக்கும் பைத்தியம் புடிச்சுக்கிருச்சா?
என்னடி இது கூத்து? இந்த அண்ணன் வேலைக்கு போறாருன்னு சுந்தரி அக்கா சொன்னுச்சு.
போதும் போதும் ஓல்டன்.
ஏய், யார் இது என் ஆட்டத்தை நிறுத்துறது?
நான் தான், I am calling Simran. மூர்த்தி என்ன, நீ ஏதோ மில்லுக்கு போற வேலைக்கு போறேன்னு உன் பொண்டாட்டி அங்க சந்தோஷமா எங்களுக்கு விருந்துலாம் வச்சுக்கிட்டு இருக்கு. நீ என்னடா இங்க தகிட தகிடன்னு ஆடிக்கிட்டு இருக்கிற?
நான் ஆடுவேன், நான் ஆடுவேன், பாடுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். என்னை யாராலையும் தடுக்க முடியாது. வா, நீயும் வந்து என் கூட ஆடு வா.
என்னது, நானும் சேர்ந்து ஆடவா? அது சரி, நான் கைய காலை தூக்கி ஆடி காலை வெடாச்சிக்கிட்டு கீழே விழுந்ததை தான் மக்கள் பார்த்தாங்களே, இன்னுமா என்ன ஆட சொல்ற?
அண்ணே, என்ன இது குடிச்சுக்கிட்டு போதையில இப்படி ஆடிக்கிட்டு நல்லாவா இருக்கு?
ஏண்டி தாமரை, நல்லா தானே இருக்கு, சூப்பரா தானே ஆடுறாப்புல என்ன?
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு சிம்ரனே. நீங்களும் பொறுப்பா ஒரு வேலைக்கு போறீங்கன்னு அக்கா எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க திரும்பவும் குடிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அது மனசு உடஞ்சு போயிருனே. வானே வீட்டுக்கு போலாம் வானே.
ஏ நிறுத்தடி. நீ அந்த மாணிக்கம் பொண்டாட்டி தானே? இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவீங்க? காலையில ஒரு 100 ரூபா கேட்டதுக்கு உன் புருஷன் தர முடியாது போடான்ட்டு சிலுப்பிக்கிட்டு போறான். என்ன உங்ககிட்ட தான் பணம் காசுலாம் கொட்டி கிடக்குதுங்கிற திமிரா?
ஏனே நீங்க அந்த 100 ரூபாய புள்ளைக்கு எதுவும் வாங்கிட்டு போகணும், பொண்டாட்டிக்கு எதுவும் வாங்கிட்டு போகணும்னா கேட்டிருப்பீங்க. குடிக்கத்தானே கேட்டீங்க. குடிக்கிறதுக்கா இருந்தா 100 ரூபா இல்ல, ஒத்த பைசா கூட அவர்கிட்ட வாங்க முடியாது.
உன் புருஷன் ரொம்ப யோக்கியனோ? எவ்வளவு நாளைக்கு இப்படி உத்தமனாவே இருந்த போறான்? ஒரு நாளைக்கு அவனும் குடிக்கத்தான் போறான் பாரு.
யோ சுந்தரி புருஷா, ராமாய் மாவன் குடிச்சுட்டு உளுந்து கிடக்குறான், அவனை போய் தூக்குவோம் பாப்போம் வைப்போம்னு உன் மேல அக்கறைப்பட்டெல்லாம் நாங்க வரல. உன்னை கட்டுன நாள்ல இருந்து இன்னைய வரைக்கும் சின்னப்பட்டு சீரழிஞ்சிட்டு இருக்கிறாளே உன் பொண்டாட்டி. ஐயோ சுந்தரி அக்கா புருஷன் என்னன்னு தெரியலையே, மரத்தடியில நின்று பைத்தியமாட்டம் ஆட்டாடிட்டு இருக்கிறானே, பைத்தியம் தான் புடிச்சிருக்குதா இல்ல பேய் எதுவும் புடிச்ச ஆட்டுதா என்னன்னு தெரியல, போய் பாப்போம் வாடின்னு சொல்லி அவ மேல இருக்கிற அக்கறையில தான் ஓடியாந்தோம். நீங்க கைய காலை தூக்கி தைய தக்கன்னு ஆடினாலும் சரி, இல்ல பாட்டு பாடி சூப்பர் சிங்கர்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினாலும் சரி, எங்களுக்கு என்னத்துக்கு அதெல்லாம், நாங்க கிளம்புறோம். தாமரை நீ வாடி போவோம். இவரு பெரிய சலங்கை ஒளி கமலஹாசனு, தக்கிட்ட ததுமி தந்தானாவும்ல.
கேரகம் புடிச்சவளுக, நான் வச்சிருந்த காசை எவனா ஆட்டையை போட்டுட்டு போயிட்டானுங்கிற கவலையில குடிச்சுட்டு நிம்மதியா ஆடிக்கிட்டு இருந்தேன். இவளுக பேசின பேச்சுல ஏறின போதையெல்லாம் கூட இறங்கி போச்சு. யாருகிட்ட என்ன சொல்லி எப்படி காசு வாங்குறதுன்னு தெரியலையே. முதலாளி கிட்ட ஒரு பொய்ய சொல்லி 5000 ரூபாய் வாங்கிட்டு வந்தோம். அதை குடிச்சுட்டு எங்கேயும் போட்டோமா இல்ல எவனும் ஆட்டையை போட்டு போயிட்டானுங்களா ஒன்னும் விளங்கல. இப்ப அடுத்து என்ன பண்றது, ஒரு யோசனையும் வர மாட்டேங்குது. பேசாம முதலாளிகிட்டே போய் ஆஸ்பத்திரி செலவுக்கு காசு பத்தலன்னு கேப்போமா? மாட்டிக்கிட்டோம்னா? ம்ஹும். இல்ல இல்ல, அதெல்லாம் மாட்ட மாட்டோம். முதலாளி ரொம்ப நல்லவர். காசு பத்தலன்னா வந்து சொல்றேன், நான் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. போய் முதலாளி கிட்ட இன்னொரு பிட்டு போடுவோம். போட்டு இன்னொரு 5000 ரூபாய் கறந்துட வேண்டியதுதான்.